உயர்ந்த உள்ளம். ஒரு வீட்டில் இரண்டு பூனைகள் வாழ்ந்து வந்தது. அந்த இரண்டு பூனைகளுள் ஒன்று தன் வீட்டுக்காரர் வைத்த உணவினை உண்டிட போனது. அப்பொழுது அங்கே வந்த காகம் ஒன்று அந்த உணவில் தனக்கும் கொஞ்சம் பங்கு கிடைக்காதா என்று எண்ணி அந்த வீட்டின் கூரையின் மீது காத்திருந்தது. இதை கண்ட அந்த பூனை உணவுக்காக காத்திருந்த அந்த காகத்தை பார்த்து, அருமை சகோதரா காகமே, நீ இந்த உணவிற்காகத்தானே காத்திருக்கிறாய், வா வந்து என்னோடு உண்ணு என்று கூறி அழைத்தது. அதை கண்ட காகம், ஆஹா, என் அருமை சகோதரா, உனக்குத்தான் எவ்வளவு பெரிய மனது, நான் பசியோடு இந்த உணவிற்காக காத்திருக்கிறேன் என்பதை உன் மனக்குறிப்பால் உணர்ந்த நீ பெரியவன், நீ பல்லாண்டு வாழ்க என்று கூறிய அந்த காகம் அந்த பூனையிடம் உட்கார்ந்து உணவினை உண்ண ஆரம்பித்தது. அப்பொழுது அங்கே வந்த இன்னொரு பூனை இந்த காட்சியை கண்டது. உடனே அது கோபம் கொண்டு அந்த காகத்தை விரட்டி அடித்தது. இதை சற்றும் விரும்பாத இந்த பூனை அந்த பூனையிடம் சொன்னது, அண்ணா அண்ணா, என்ன காரியம் செய்துவிட்டாய்? பசி என்று வருவோர்க்கு புசி என்று வழங்குவதே உயர்ந்த அறமாகும். அப்பேற்பட்ட அறத்தை நான் செய்து கொண்டு இருக்கும் பொழுதே நீ இப்படி நடந்து கொள்ளலாமா என்று கேட்டது. அதை கேட்ட அந்த பூனை இந்த பூனையை பார்த்து, அடே தம்பி, தர்மம் எல்லாம் ஒரு அளவோடும் ஒரு தராதரத்தோடும் இருக்க வேண்டும். மேலும் நாம் ஒன்றும் பிறர்க்கு வாரி வழங்க வள்ளற் பரம்பரை இல்லையே என்றது. அதை கேட்ட இந்த பூனை சொன்னது, அண்ணே, நம்மிடம் இருப்பதை பிறர்க்கு கொடுப்பதற்கு வள்ளல் பரம்பரை என்றுதான் இருக்க வேண்டும் என்று இல்லை. நல்ல மனம் இருந்தாலே போதும். மேலும் பசியென்று இருப்பவர்களுக்கு நம் ஒருவேளை உணவினில் ஒரு பகுதியை கொடுப்பதினால் நம் சொத்து சுகம் ஒன்றும் குறைந்து விடாது. இன்னும் சொல்வது என்றால் நாளைக்கு நமக்கு என்ன நிலைமை என்று தெரியாது. ஆகையால் இப்பொழுது இருக்கிற வேளையிலேயே இம்மாதிரியான செயல்களை செய்துவிட வேண்டும். அதனால் என்றும் நமக்கு நன்மைதான் என்றது. அதை கேட்ட அந்த பூனை இந்த பூனை சொன்ன கருத்தில் இருந்த உண்மை உணர்ந்து அதனால் விரட்டி அடிக்கப்பட்ட அந்த காகத்தை மீண்டும் அழைத்து தன்னிடம் இருந்த உணவினை உண்ண சொன்னது. அந்த காகமும் இந்த பூனையின் சமாதானம் கண்டு கீழ் இறங்கி வந்து அந்த பூனைகளோடு இருந்து தன் வயிறார உணவினை உண்டு சென்றது. இருப்பதை கொடுப்பதினால் ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.